S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம அழகான ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு தலைச்சனுக்கே கறவை வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது சூப்பர் குவாலிட்டி தலையீத்து சினை கிடாரிங்க. வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கிடாரி கண்ணு என ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கிடாரியோட குவாலிட்டி பார்த்தா கண்ணில் ஒத்திக்கலாம், வேறு லெவல் தரத்தில் இந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாடி வெயிட்டில், நல்ல பேக் வெயிட்டில், அவ்வளோ அற்புதமான ஒரு உடல் அமைப்பில் இந்த கிடாரி அமைஞ்சிருக்குங்க. தலைச்சனுக்கே பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை எதிர்பார்க்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிடாரி உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சுழி தவறு ஏதும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல பேக் ஃபைட்டோட அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து ரெண்டு மாடு சேல்ஸ் வீடியோ போடுறோம். காரணம் என்னென்னா, லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மடிக்குச்சனும் கிடையாது, சுழியும் சுத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்தளவில். இதுதான் மொதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு ஹெச்எஃப் கிடாரிங்க, ஹெச்எஃப் கிராஸ் கிடாரி, நல்ல ஒரு வளமான கிடாரி. மொதல் மாடு ரெண்டு பல் கிடாரினா இதுவும் ரெண்டே பல் கிடாரிங்க. மாடு எந்த அளவுக்கு உயர நீளத்தில் இருக்குது பாருங்கள். ரெண்டு பல்லுக்கு தலைச்ச கிடாரி, சரியான நல்ல உயரமான நல்ல சைஸான கிடாரியாக இருக்குது. நல்ல கலர் பேட்சோடு அமைஞ்சிருக்கு. தேவைக்கேற்ற அருமையான உடலமைப்பில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு மாடுகளுமே ஒரு வீட்டுக்கு பத்து வருஷத்துக்கு மாடாகும். எதுவாயினும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே சேம் டீட்டெயில் தாங்க, விலை மட்டும்தான் வித்தியாசத்தில் வருது. ஸோ ரெண்டு மாடுமே கிட்டத்தட்ட ஒரே டீட்டெயில் தான். என்ன அந்த மாடு ஜெர்சி மாடு, இது ஒரு ஹெச்எஃப் மாடாக வந்திருக்கு. கலர் பேட்ச் வேறு வேறு கலரில் வந்திருக்குங்க மாட்டை பொறுத்தளவில். மற்றபடி ரெண்டுமே ஒரு பதினைந்து லிட்டர் கறவையில் வரக்கூடிய சினை மாடுகள் தான். ரெண்டு பல் சினை மாடுகள் தான். ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். கிளைமேட்லாம் நல்லா தாங்கும். இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவே நாம் பார்த்துக்கலாங்க.
இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு தலடி, அதாவது அந்த கொம்பு சீர் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல முகலட்சணமாக இருக்குது. நல்ல லக்ஷ்மி கடாட்சமான முகலட்சணத்தோடு அந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அற்புதமான உடலமைப்புலையும் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் மாடு அறுபத்தைந்தாயிரம் தலைச்சங்கடாரி, ரெண்டாவது மாடு அறுபத்தி ரெண்டாயிரம் தலைச்சங்கடாரி. ரெண்டு மாட்டுக்கான விலை வித்தியாசம் ஒரு மூணாயிரம் ரூபா வரைக்கும் தாங்க வருது. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.